நாடுடைய சிவனே போற்றி. திருச்சிற்றம்பலம். அச்சம் இலரு பாவம் இலரு கேடும் இலரு அடியார். நிச்சம் ஒரு நோயும் இலரு தாமும் நின்றியூரில் நச்சம் விடருடையார் நறுங்கொன்றை நயந்தாடும் பச்சம் உடையடிகள் பாதம் பணிவாரே. சே உயரும் தின்பொடியான் திருவடியே சரண் என்று சிறந்த அன்பால் நாவியது மங்கையொடு நான் முகந்தான் வழிபட்ட நலங்கொள் கோயில் வாவிதொறும் பண் கமலமுகம் காட்ட செங்குமுதம் வாய்கள் காட்ட காவியிலும் கருங்குவளை கருணைதல் கண் காட்டும் கழுமலமே. தேனினும் இனியரு பால் என நீற்றரு தீங்கரும்பனையர்தம் திருவடி தொழுவார். ஊன் நயந்து உருக உவகைகள் தருவார். உச்சிமேல் உறைபவர் ஒன்று அலாது ஊரார். வானகமிறந்து வையகம் வணங்க வயங்கொள நிற்பதோர் வடிவினை உடையார். ஆனையின் உரிவை போர்த்தையும் அடிகள் அச்சிறுப்பாக்கமது ஆக்கி கொண்டாரே.
பொன்னார் திருவடிக்கு ஒன்று உண்டு விண்ணப்பம் போற்றி செய்யும் என் ஆவி காப்பதற்கு இச்சை உண்டேல் இருங்கூற்று அகல மின்னாறு மூவிலைச் சூலம் என்மேல் பொறி மேவு கொண்டல் துன்னார் கடந்தையுள் தூங்கானை மாட சுடற்கொழுந்தே.
தீபாராதனை கும்பிடுறது குனிஞ்சு பாரு, குனிய சொல்லிடலாம்.
மற்று பற்று எனக்கு இன்றி நின் திரு மலர்பாதமே மனம் பாவித்தேன். பெற்றதும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்து எய்தினேன். கற்றவர் தொழுதேத்தும் சீர்கரையூரிற் பாண்டிக் கொடுமுடி நற்றவா உனை நான் மறைக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. காலம் உண்டாகவே காதல் செய்து உய்மின் கருதறிய ஞானம் உண்டானொடு நான் முகன் வானவர் நன்னறிய ஆலம் உண்டான். எங்கள் பாண்டிப்பிரான் தன் அடியவர்க்கு மூல பண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமீனே. அங்கணன் கையிலை காக்கும் அகம்படி தொழின்மை பூண்டு நம் குரு மரபுக்கெல்லாம் முதல் குருநாதனாகி பங்கையத்துளவும் நாளும் தேத்திரப்படை பொருந்த செங்கையும் பெருமான் நந்தி சீரடி கமலம் போற்றி.
அப்படியே நகருங்கம்மா, பின்னாடி கொஞ்சம் நகர்ந்தாதான் மொத்தம் நகர முடியும்.
வந்துருங்க, பாத்துக்கலாம்.
வாங்க, வாங்க, வாங்க. அப்படியே நகருங்க சார்.
அப்புறமா பாத்துக்கலாம்.
நகருங்கம்மா, திரும்பி நடங்க அப்படியே.
ஓம் நம சிவாய சிவாய நம.